இன்றைக்கி நீங்கள் என் வீடியோவில் பார்க்குறது mutton kulambu. ஸோ மட்டன் குழம்புன்றது வந்து மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும் தான். வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி செய்வாங்க. இது வந்து டிஃப்ரெண்ட்டான recipe தான் சொல்லுவேன் நான். என்னோடய ரெசிபியில் வந்து உண்மையிலேயே ஒன்று ஒன்று நான் டிஃப்ரெண்ட்டாக தான் கொடுக்குறேன் நான். இந்த டிஃப்ரெண்ட் வந்து உங்கள் வீட்டில் வந்து டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் கூட செஞ்சு முடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா என்னோடய மெத்தடில் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இது வந்து மெயின் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இன்க்ரீடியன்ஸ் போட்டுட்டு ஒரே ஒரு அஞ்சு விசில் மட்டும் விட்டு டக்குன்னு ஒரு விஷயத்துல வந்து நம்ம தாளிச்சு எடுக்கணும்னா பார்த்தா என்னோட இன்ஸ்டன்ட் தான் என்னோட டிஷ்ஷே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மட்டன் குழம்புக்கு தேவையான பொருட்கள்: மட்டன் முக்கால் கிலோ, வெங்காயம், தக்காளி, எண்ணெய், சோம்பு தூள், சோம்பு இருந்தாலும் போட்டுங்க, இல்லை நான் தூள் போட்டிருக்கேன், சால்ட்டு, கரம் மசாலா, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, குழம்பு தூ குழம்பு தூள் தான் நான் எடுத்திருக்கேன். சி வெறும் சில்லி பவுட்ரு ஒரு ரெண்டு ஸ்பூனு, மட்டன் மசாலா நான் வீட்டில் தான் ப்ரிப்பரேஷன் பண்ணேன், அது நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். அந்த மட்டன் மசாலா ஆட் பண்ணணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரில் போட்டு தான் எடுத்துக்கணும். ஸோ வந்து இது வந்து நம்ம குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் எடுத்துக்கலாம். இது முக்கால் கிலோ வந்து நான் மட்டன் வந்து நம்ம குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு நாலஞ்சு விசில் போட்டாலே இது நல்லாவே வெந்துடும் சீக்கிரமாக. நான் இந்த மெத்தடில் செய்கிறதுனால உண்மையிலே இது வந்து டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் இல்லைன்னா மூணு வெங்காயம் சிறுவாக அரைச்சி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஒரு மூணு தக்காளி,
சோம்பு தூள் ஒரு ஸ்பூன், உப்பு ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். அப்புறமா நான் தாளிப்பேன், அதனால் அப்புறமா கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, வெறும் சில்லி பவுடர் ஒரு ஒன்றரை ஸ்பூனு, குழம்பு தூள் தான், வீட்டு குழம்பு தூள் தான், அதை நான் ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கிறேன். மட்டன் மசாலா ஒன்றரை ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூனு, கொஞ்சமாக ஆயில், சமையல் எண்ணெய் தான் ஒரு ஒன்றரை ஸ்பூனு கூட ஊற்றலாம். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுறேன். அந்த ஒரு சொம்பு குவான்டிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஆறு லிட்டர் இருக்கும்.
இது நம்ம மட்டன்னால கொஞ்சம் வேகிறதுக்காக ஒரு மூணு நாலு விசில் வேணால் விட்டுக்கலாம். இதை அப்படியே நம்ம கேஸில் வச்சுக்கணும். கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. இது நம்ம வந்து பெரியவங்க சாப்பிட்டா ஒரு மூணு நாலு விசிலு. நம்ம கொஞ்சம் குழந்தைங்கெல்லாம் கொஞ்சம் சாஃப்டாக சாப்பிட்ணுன்னா ஒரு நாலஞ்சு விசில் எக்ஸ்ட்ராவாக அந்த விட்டணும். மொத்தமாகவே நம்ம ஒரு அஞ்சு விசில் விட்டால் போதுமானது தான். விசில் அடங்கிச்சா நம்ம பார்த்துக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துட்டா இது நல்லாவே வெந்திருக்கு. இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம கொஞ்சம் சட்டி சூடாகட்டும். சூடான பிறகு ஒரு மூணு கரண்டி ஆயில் எடுத்திருக்கேன். சமையல் எண்ணெய் தான். எண்ணெய் சூடாகட்டும். ஆயில் சூடான பிறகு இல்லை பட்டை ஒரு நாலஞ்சு பட்டை எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக தான் எடுத்திருக்கேன். லவங்கம் ஒரு நாலு, அன்னாச்சி பூ ஒரு ரெண்டு, ஏலக்காய் ஒரு ரெண்டு. இதில் தாளிக்கிறதுக்காக ஒரு சின்ன வெங்காயம் பொடியாக அரிஞ்சு போட்டுருவேன். கொஞ்சம் லைட்டாக பொன்னிறமாக வரட்டும். இது கூட நம்ம சோம்பு கொஞ்சம் வாசனைக்காக நல்லா வதங்கிற பிறகு கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, இது கூட நம்ம தக்காளி சும்மா அரை பழம் இருந்தால், பெருசாக இருந்தால் கொஞ்சம் அரை பழம், நான் கொஞ்சம் குட்டி குட்டியாக அரைஞ்சிருக்கேன். நல்லா கொஞ்சம் வதங்கிட்டோம்னா இது கொஞ்சம் லைட்டாக வதங்கிறதுக்காக கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுறேன். ஏற்கனவே நம்ம குழம்புல உப்பு போட்டிருக்கோம். இது வதக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கோம். நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது நம்ம குக்கரில் நம்ம விசில் போட்டு எடுத்ததை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம்.
நல்லா கொஞ்சம் கலர் விட்டுக்குங்க. இது ஒரு கொதி வந்தால் போதும். லைட்டாக நான் கொஞ்சம் மிளகுத்தூள் போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். நல்லா கலரிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு ஒரு கொதி வந்தால் போதும். நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். கேஸு மீடியம் ஃபயரில் வேணால் கொஞ்சம் ஸ்பீடாகவே வச்சுக்கோங்க. குழம்பு கொதிச்சிச்சான்னு பார்க்கலாம். நல்லாவே கொதிக்குது. இந்த அளவுக்கு வந்தால் போதும். நல்லா கலர் விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இந்த திக்னஸ் இருந்தால் போதும். நம்ம நல்லா கலரிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இது நம்ம குழம்பு வந்து வேறு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம்.